Om Sairam. என் அன்பு குழந்தையை, நாளை கார்த்திகை பௌர்ணமியில் நீ எதிர்பார்த்த தகவல் வரும். இதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. நிச்சயமாக உனக்கான தகவலை நான் தருவேன். நம்பிக்கையோடு தூங்கி எழு தங்கமே. உன்னட்ட ஒரு சக்தி இருக்குது, ஒரு உன்னதமான திறமை இருக்கு. என் பிள்ளை அல்லவா நீ? அதை நீ வாழ்க்கையோட முன்னேற்ற பாதையில் பயன்படுத்திக்கிட்டேனா அது ஒரு அற்புதமான நல்ல விளைச்சலை தருகின்ற நிலைக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கும் செல்வமே. ஆனால் உன்னட்ட உள்ள திறமையை நீ குறைத்து மதிப்பிட்டு கொண்டிருக்கிறாயே. என்னால் இது முடியுமா முடியாதா என்ற எடுத்த எடுப்பிலேயே எதை பார்த்தும் பயப்பட்டு கொண்டிருக்கிறாயே. உன்னோட உணர்வு, உன்னோட எண்ணம், உன்னோட பேச்சு எல்லாம் எத்தகைய நிகழ்வை சுற்றி விரும்பியோ வெறுத்தோ தீவிரமாக வட்டமிடுகிறதோ அதுதான் நடக்கும். அதனால் உனக்கு வேண்டியதை பற்றி மட்டும் தீவிர உணர்வோடு யோசித்து பேசி விரும்பி இருந்துக்கும். நீ நினைக்கிறது ரொம்ப சீக்கிரமாக நடக்கணும்னா தோல்விக்கு பயந்து முடங்கி கிடப்பதோ அடங்கி கிடப்பதோ நல்ல வாழ்க்கை நிச்சயம் தராது தங்கமே. தோற்றாலும் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுபவன் தான் வெளியில் நின்று விமர்சிப்பனை விட மேலானவன். ஒரு செயலை செய்ய முடியலைனா அவர்களில் முடியாததை உன்னாலும் செய்ய முடியாதுன்னு நிச்சயமாக சொல்லுவார்கள். அப்படி சொன்னால் சொல்லிவிட்டு போகட்டுமே, அப்படியே நடந்து விடுமா என்ன? அவங்க கிட்ட நீ காது கேட்காதவரை இருப்பதே சில நேரங்களில் பொருத்தமாக இருக்கும். உன் வழியில் நீ செல். வெற்றி உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. கவலைப்படாது. இந்த நிலை கூடிய விரைவில் மாறும். நீ மகிழ்ச்சியாக வாழ்வாய். இனி உன் வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் தொடங்கிவிடும். அதிர்ஷ்ட வாழ்க்கை வாழப்போகிறாய். கவலையே படாதே. உண்மையான வாழ்க்கை உன்னால் வாழ முடியும். வாழ்க்கையின் அர்த்தத்தை அப்போதுதான் நீ புரிந்து கொள்வாய். யாரையும் ஒரு சில நேரத்தில் வெறுக்காதே. ஒரு முறை பிரிந்தால் அடுத்த முறை உன்னை விட்டு கொடுக்க மாட்டார்கள். உனக்கான எல்லாவற்றையும் நான் நல்லதாக செய்து காண்பிக்கிறேன். உனக்கான அனைத்து விஷயங்களையும் அன்புடன் செய்து கொடுத்து முடிப்பேன். நீ ஒதுக்கப்படும் இடத்தில் மட்டும் தலை நிமிர்ந்து நிற்கணும்.
நீ கடக்கும் பாதையில் இன்பத்தை மட்டும்தான் நீ பெறுவாய். கவலையே படாதே. நீ என்ன செய்தாலும் தோற்கப் போவதில்லை. வெற்றி உன் வாசல் படியில் தட்டப்போகிறது. உன் தைரியமும் நம்பிக்கையும் உழைப்பும் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரப்போகிறது. நாளை காலை பார், நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். அவசர அவசரமாக மட்டும் முடிவெடுக்காதே. எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று இராமல் ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து நிதானமாக செயல்படு. நிச்சயமாக தோல்வி வரவே வராது. வாழ்க்கையில் வந்துள்ள அதிர்ஷ்டத்தை தக்க வச்சிக்கோ, தவற விட்டு விடக்கூடாது. சொல்வது புரிகிறதா? நடக்குமா நடக்காதா என்று நீ நினைத்து குழம்பும் ஒன்று கண்டிப்பாக நடக்கும். உன் சாயி நான் நடத்தி காண்பிக்கப் போகிறேன். நீ எதிர்பார்த்த தகவல் வரும் என்று அதனால் தான் உன்னிடத்தில் நம்பிக்கையோடு கூறினேன். உன் எதிர்காலம், உன் விருப்பம் எல்லாம் இனி உன் கையில் தான். நீ விரும்புவது உனக்கு கிடைக்கும். யாருக்கு என்னென்ன கொடுக்க வேண்டும் என்று உன் சாயிக்கு தெரியும். உனது வாழ்க்கை இனி சந்தோஷம் நிறைந்ததாக இருக்கும். இந்த நொடியிலிருந்து சொல்கிறேன் கேள். நீ நல்லதை மட்டும் நினைத்தால் உன் வாழ்க்கையில் அனைத்தும் நல்ல விதமாக மாறிவிடும். எட்டாத உயரத்தில் உன்னை நிமிர்ந்து நிற்க வைக்கப் போகிறேன். உன் குடும்பத்தோடு ஆரோக்கியமாக வாழ்க்கை வாழப்போகிறாய். உன் கனவுகள் நினைவேறும், ஆசைகள் நிறைவேறும். உன் லட்சியத்தை நோக்கி மட்டும் நீ சென்று கொண்டே இரு. மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய வார்த்தைகள் நல்லதாக இருந்தால் உலகத்திற்கே நீ அழகானமாக தெரிவாய். எண்ணமும் வார்த்தைகளும் நல்லதாக இருந்தால்தான் உன்னுடைய கோரிக்கை அத்தனையும் நிறைவேறும். நிச்சயம் உனக்கு அனைத்தையும் நான் நடத்தி காட்டுவேன். உன்னை கவனித்து கொண்டேதான் இருக்கிறேன். நான் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறேன். நிச்சயமாக நீ பட்ட வேதனைக்கெல்லாம் நல்ல பதில் கிடைக்கும். ஓடோடி வரப்போகிறேன். நீ தொட்டது துலங்கும் நேரம், உனக்கான நேரம், நல்ல காலம் வந்து விட்டது. அற்புதத்தை பார்க்கப் போகிறாய். உனக்கு என் மூலம் நல்லது நடக்கப் போகிறது. நிம்மதியாக இதை கேட்டு தூங்கு, நம்பிக்கையோடு தூங்கு. உன்னை நீ நம்பணும். உன்னை நீ நம்பினால் நான் உன்னுள் உரிமையாக நுழைந்து விடுவேன். நல்ல செய்தியை நாளை காலை கேட்கப் போகிறாய். அதனால் உன் தேவை பூர்த்தியாகப் போகிறது. நல்ல எண்ணங்களோடு நீ செய்யும் சேவைகள் அனைத்தும் நல்ல வாழ்த்துக்களை பெற்றுத்தரப்போகிறது. அதை நீ அனுபவிக்கப் போகிறாய். அதை அனுபவிக்க அனுபவிக்க உன்னுடைய மகிழ்ச்சி வெகு விரைவில் இன்னும் கூடும். உன் பிரச்சனைகளை தள்ளி நின்று பார்க்கும்போது அது மிகச் சாதாரணமாக தெரிவதோடு அதற்கான தீர்வு கிடைப்பது சுலபமாகிவிடும்.
நீ மகிழ்ச்சி அடைகிறோம்னு என்ன அதில் இருக்கிறது சொல்லு. எல்லாம் இருக்கிறது. உன் மனதில் உற்சாகத்தோடு சொல்லு. அடுத்த வெற்றி கூட உனக்கு அச்சாரம் போட்டுவிடும். ஒவ்வொரு சின்ன சின்ன வெற்றியும் பெரிய வெற்றியாக நினச்சிக்கோ. அது கூட ஒரு ஆசீர்வாதம் தான். கவலைப்படாதே. நீ வெற்றி கிடைக்க எந்த வேண்டுதனாலும் நிறைவேற என்னிடத்தில் நம்பிக்கையாக சொல். நிச்சயம் உனக்கு நான் நல்லது நடத்தி காண்பிக்கிறேன். உனக்கு என்ன வேண்டும்? நீ எதிர்பார்த்த தகவல் நாளைக்காவது கிடைக்க வேண்டும். உண்மையாக கிடைக்கச் செய்வேன் தங்கமே. நீ நீண்ட நாட்களாக வேண்டிய ஒன்றை உனக்கு தரப்போகிறேன் நாளை விடியலில். உன் சாயி உன்னை மகிழ்ச்சியில் திளைக்க வைக்கப் போகிறேன். செல்வமே, இனி நீ கலங்கக்கூடாது. அடுத்தவரின் கடுமையான வார்த்தையால் நொந்து போகாதே. யார் என்ன வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகட்டும். எதையும் தாங்கும் சக்தி உன் இதயத்திற்கு மட்டுமே உண்டு. நீ வாழும் வாழ்க்கை உன் உழைப்பில் உருவானதாக இருக்கிறது. கடினமான சூழ்நிலையை எதிர்கொள்ள நினைக்கிறது. நிதானமாக யோசி. பொறுமை இந்த நேரத்தில் அவசியம் தேவை. தன்னம்பிக்கை அதைவிட தேவை. எதையும் திரும்பச் சொல்கிறேன், எடுத்தோம் கவிழ்த்தோம்னு செய்து விடாதே. அப்புறம் எல்லாம் தொலைந்து போய்விடும். துன்பத்தை நினைத்து நீ மகிழ்ச்சியை இழந்து போய்விடக்கூடாது. ஆசையை நினைத்து வாழ்க்கையை இழந்து விடக்கூடாது. சோதனையை நினைத்து சாதனை இழந்து விடக்கூடாது. தோல்வியை நினைத்து வெற்றியை இழந்து விடாதே. எல்லாம் உனக்கு இருக்கிறது. உன்னை குறை சொன்னால் குறை சொல்லிக்கொண்டே இருக்கட்டும். அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். நிம்மதியாக தூங்கு. நாளை பௌர்ணமியில் உனக்கு நீ எதிர்பார்த்த தகவலை கிடைக்கச் செய்யப் போகிறேன். நிம்மதியாக தூங்கு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.